அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைக்கான பதிவில் அஞ்சு நாட்களில் நமது பெரிய ஹாஜத்தையும் நடக்காத அதிசயத்தையும் நடத்தி தரக்கூடிய மிகச்சிறந்த அஞ்சு சூறாவினுடைய சிறப்புகளை தான் நம்ம பார்க்க போகிறோம் இன்ஷா அல்லாஹ். இன்றைக்கு நம்ம ரமலான் பிறை இருபத்தி மூன்று பகலில் இருக்கும். நாளையிலிருந்து நீங்கள் இருபத்தி நாலு, இருபத்தி அஞ்சு, இருபத்தாறு, இருபத்தேழு, இருபத்தெட்டு மொத்தம் அஞ்சு நாட்கள் நீங்கள் இந்த அமலை செய்கிறேன் அப்படின்னு நீங்கள் நியத்து வச்சுக்கிட்டு இன்ஷா அல்லாஹ் ஒவ்வொரு நாளும் இந்த சூறாவை மூன்று முறை நீங்கள் ஓதணும். அதாவது காலையில், மதியம், இன்னும் இரவுலை, இது போல் பிரித்து நீங்கள் ஒரு நாளைக்கு மூன்று முறை நீங்கள் இந்த முறையில் ஓதுறேன் அப்படின்னு நீங்கள் நியத்து வைங்க. அல்ஹம்துலில்லாஹ், நீங்கள் நியத்து வச்சாலே நடக்காத காரியம் கூட உங்களுக்கு கை கூடும். அல்ஹம்துலில்லான்னு சொல்வீங்க. ஏன்னா இந்த அஞ்சு சூறாவிற்குமே ஏராளமான சிறப்புகள் இருக்குது. இதை ஓதி நம்மள பலருமே பலனடைஞ்சிருக்கோம். இந்த சூறாக்களில் நாங்கள் ஓதலை அப்படின்னு யாருமே சொல்ல முடியாது. அந்தளவு ரொம்ப ரொம்ப ஸ்பெஷலான சூறாக்கள் தான். அதுவும் இந்த ரமலான் மாதத்தில், அதுவும் இருக்கக்கூடிய இறுதி பத்து நாள் எப்படிப்பட்டது, மகத்துவமான பத்து நாளில் அதுலேயும் நம்ம இறுதியான ஒரு நாளுக்கு வந்துட்டோம். இந்த கடைசியில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு நாளுமே அல்லாஹ் நமக்கு கொடுத்த பாக்கியம். அப்படிப்பட்ட ஒரு சிறந்த நாட்களில் இருக்கோம். இந்த நாளில் இந்த சூறாக்களை ஓதுவேன் அப்படின்னு நீங்கள் நியத்து வச்சு பாருங்கள். அல்ஹம்துலில்லாஹ், நீங்கள் பல வருடம் நடக்காத ஒரு காரியத்தை கூட இந்த சூறாவினுடைய நியத்து உங்களுக்கு கபூலாக்கி தந்துடும். அப்படிப்பட்ட அற்புதமான சூறா ஓதக்கூடிய நாளும் நமக்கு ஒரு அற்புதமான ஒரு நாளாகவும் இருக்குது. எனவே நாளை பகல்ல இருந்து நீங்கள் தொடங்கிக்கோங்க. நாளை இருபத்தி நாலினுடைய பகல்ல இருந்து தொடங்கி அதற்கு பிறகு வரக்கூடிய தொடர்ச்சியான அஞ்சு நாள் நீங்கள் ஒவ்வொரு நாளும் காலை, மதியம், இரவு அப்படின்னு நீங்கள் பிரிச்சுக்கோங்க. ஃபஜருக்கு பின்ன ஓதுங்க, லுஹருக்கு பின்ன ஓதுங்க, இரவு இஷாவுக்கு பிறகு ஓதுங்க, அல்லது மகரிபுக்கு பின்ன ஓதுங்க. ஆனால் மூன்று நேரம் பிரித்து தான் ஓதணும். ஏன்னா ஒவ்வொரு நேரத்திற்கும் ஒவ்வொரு மகத்துவங்கள் இருக்குது, ஒவ்வொரு பரக்கத்து இருக்குது. ஃபஜருக்கு ஓதுனா அது ஒரு பரக்கத், லுஹருக்கு ஓதுனா அது வேறு சிறப்பு, மகரிபுக்கு ஓதுனா அது ஒரு சிறப்பு. அதனால் அந்த நேரத்தினுடைய சிறப்பு கிடைக்கணும் அப்படிங்கிறனால நீங்கள் இதை பிரித்து நீங்கள் இன்ஷா அல்லாஹ் இந்த முறையில் நீங்கள் அஞ்சு நாள் எப்படியாவது நீங்கள் ஓதி பாருங்கள். அல்ஹம்துலில்லாஹ், நடக்காத அதிசயத்தை கூட அல்லாஹ் உங்களுக்கு நடத்தி தருவான். ஏன்னா அஞ்சுமே அஞ்சு பொக்கிஷம் அப்படின்னு தான் சொல்லணும். இப்போ அந்த சூறாக்கள் என்ன, அதனுடைய சிறப்புகள் என்ன அப்படிங்கிறத நம்ம சுருக்கமாக பார்த்துடலாம். அந்த சூறாக்கள் என்ன அப்படின்னா சூரா யாசீன், சூரா ரஹ்மான், சூரா முஸம்மில், சூரா முல்க், சூரா வாக்கியா.
இந்த அஞ்சு சூறாவையும் கேட்ட உடனே இதெல்லாமே பெரிய சூறாவாக இருக்குது, இன்னும் எங்களுக்கு அரபி ஓத தெரியாது, அதனால் இந்த அமலை எங்களால் செய்ய முடியாது அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வெளியில் வந்துடாதீங்க. எல்லோருக்காகவுமே இந்த அஞ்சு சூறாவுமே தமிழில் போட்டு ஃபஸ்ட்டு கமெண்ட்டை நான் பின் பண்ணுறேன் இன்ஷா அல்லாஹ். ஒவ்வொரு சூறாவினுடைய லிங்கையும் நான் தனித்தனியாக கொடுத்துருக்கேன் இன்ஷா அல்லாஹ். எல்லோருமே பார்த்து இந்த அஞ்சு நாள் நீங்கள் ஓதுனீங்க அப்படின்னா போதுமானது. இன்னும் அரபி ஓத தெரியிறவங்க அல்ஹம்துலில்லாஹ் நீங்கள் எப்படி வேணும்னாலும் நீங்கள் ஓதிக்கொள்ளலாம். இப்போ இந்த சூறாக்களுக்கு உண்டான சிறப்புகள் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். சூரா யாசீன். சூரா யாசீனை நம்மள பலருமே நியத்து வச்சு நம்ம ஓதிருப்போம். இதை எப்படி நியத்து வச்சாலுமே நமக்கு பலன் கிடைச்சிரும். மூன்று முறை நியத்து வச்சாலும் சரி, அல்லது நாற்பது முறை நியத்து வச்சாலும் சரி, ஒன்பது முறை நியத்து வச்சாலும் நமது தேவைகளை கபூலாக்கி தரும். ஏன்னா சூரா யாசீனுக்கு அப்படிப்பட்ட மகத்துவங்கள் இருக்குது. யாசீன் அப்படிங்கிறதே தேவைகளை நிறைவேற்றக்கூடிய ஒரு சூறா தான். இதை காலையில் ஓதனா இரவுக்குள்ளே நமக்கு பதில் கிடைக்கும். இரவு வரைக்கும் உண்டான தேவைகளுக்கு இது பொறுப்பேற்றுக் கொள்ளும் அப்படின்னு ஏராளமான ஹதீஸ்கள் காணப்படுது. இதை நம்மள பலருமே நியத்து வச்சு ஓதி முடிச்சிருப்போம். எனவே இந்த சூறாவையும் நீங்கள் இன்ஷா அல்லாஹ் நீங்கள் நாளையிலிருந்து நீங்கள் நியத்து வைங்க. அதற்கு பிறகு சூரா அர் ரஹ்மான். சூரா அர் ரஹ்மானுக்கும் ஏராளமான சிறப்பு இருக்குது. இதையும் நம்மள பலருமே ஓதி பலனடைஞ்சிருப்போம். இது அல்ஹம்துலில்லாஹ், இது தேவைகளை நிறைவேற்ற வல்லமையான ஒரு சூரா. இதையும் எப்படி ஓதினாலும் பலன் நிச்சயம். எனவே இந்த சூறாவையும் நீங்கள் ஓதிக்கோங்க. அடுத்தது சூரா முஸம்மில். முஸம்மில் சூறாவையும் நம்ம நியத்து வச்சு நம்ம எல்லோருமே ஓதியிருப்போம். இது தேவைகளை நிறைவேற்றுறதுல ரொம்ப ரொம்ப சிறந்த ஒரு சூறா அப்படின்னு தான் நான் சொல்வேன். இதை பற்றியும் ஏராளமான ஹதீஸ்கள் நமக்கு காணப்படுது. எனவே இந்த சூறாவையும் நீங்கள் ஓதிக்கோங்க. அதற்கு பிறகு சூரா முல்க். இந்த சூறாவிற்கும் ஏராளமான சிறப்பு இருக்குது. இதனுடைய ஒவ்வொரு வார்த்தைகளையும் நம்ம தனித்தனியாக தஸ்பீஹ் செஞ்சாலே ஏராளமான பலன்களை நம்மளால் பார்க்க முடியும். இன்னும் கபருடைய வேதனையிலிருந்து நம்மளை காப்பாற்றக்கூடிய ஒரு சூறா அப்படின்னா அது சூரா முல்க்கு தான். இதில் இருக்கக்கூடிய அந்த முதல் ஆயத்தை நீங்கள் தனியாக தஸ்பீஹ் செஞ்சாலே உங்களுடைய தேவைகளை அல்லாஹ் கபூலாக்கி தருவான். ஏன்னா அதற்கே ஏராளமான வஜீஃபாக்கள் இருக்குது. இந்த சூறாவுக்கும் நிறைய வஜீஃபாக்கள் இருக்குது. எனவே இந்த சூறாவை இந்த மகத்துவமான நாளில் ஓதி பாருங்க. அல்ஹம்துலில்லாஹ், உங்களுடைய தேவைகளுக்கு இதுவே போதுமானது. அடுத்தது இறுதியாக சூரா வாக்கியா. சூரா வாக்கியா அப்படின்னாலே குடும்பத்தில் இருக்கக்கூடிய கவலை, கஷ்டம், கடன், வறுமை போன்ற எல்லா துன்பத்தையும் துடைக்கக்கூடிய ஒரு சூறா. இதை ஓதுற வீட்டில் அல்லாஹ் வறுமையை ஒருபோதும் கொடுக்க மாட்டான் அப்படின்னு ரசூல்லா நமக்கு வாக்குறுதி கொடுத்துருக்காங்க. இன்னும் சஹாபாக்கள் எல்லோருமே இதை ஓதியிருக்காங்க. தங்களுடைய வீட்டு பிள்ளைங்களை ஓத சொல்லியிருக்காங்க, பெண்களை ஓத சொல்லியிருக்காங்க. ஏன்னா பெண்களுக்கு இது ஒரு பலன் தரக்கூடிய ஒரு சூறா. இந்த சூறாவை பெண்கள் ஓதனாலே போதும், அவங்களுடைய அனைத்து தேவைக்கும் இந்த சூறாவே போதுமானது அப்படின்னு சொல்லக்கூடிய அளவிற்கு சிறப்புகள் இருக்குது. ஏன்னா ஹஜ்ரத் இப்னு மசூத் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க தன்னுடைய மரண தருவாயில ஹஜ்ரத் உதுமான் ரலியல்லாஹு அவங்க வந்து உதவிக்காக நான் உதவி செய்கிறேன் உங்களுடைய பெண் பிள்ளைகளுக்கு அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, மரண தருவாயில கேட்கும்போது, இல்லை உங்களுடைய உதவியை இன்னும் இல்லாதவங்களுக்கு நீங்கள் உதவிகள் பண்ணுங்க, என்னுடைய பிள்ளைகளுக்கு சூரா வாக்கியாவை நான் சொல்லி கொடுத்துருக்கேன், ரசூல்லா எனக்கு சொல்லி கொடுத்தாங்க, நான் என் பிள்ளைகளுக்கு அதை சொல்லி கொடுத்துருக்கேன், அவங்களுடைய தேவைகளுக்கு அதுவே போதுமானது அப்படின்னு சொல்லி சொன்னாங்களாம். அந்த அளவு பெண்களுக்கு தேவைப்படக்கூடிய அனைத்தையுமே நிறைவேற்றி தரக்கூடிய ஒரு அற்புதமான சூறா. இப்போ தனிமையாக ஒரு பெண் வாழ்கிறாங்க அப்படின்னா இந்த சூறாக்களை எல்லாம் ஓதனாலே போதுமானது, அவங்களுடைய தேவைகளுக்கு அல்லாஹ் பொறுப்பேற்றுக் கொள்வான். ஆனால் இதெல்லாம் நடக்குமா அப்படின்னு நிறைய பேர் நினைக்கலாம். அமல்களின் மூலம் நீங்கள் அல்லாஹ்விடத்தில் உதவி தேடுங்க. ஏன்னா நமக்கு ஒரு காரியம் நடக்கணும் அப்படின்னா அது அல்லாஹ்விடமிருந்து கிடைச்சா மட்டும்தான் உண்டு. அதுலேயும் இந்த மாதிரியான சிறந்த சூறாக்களை ஓதி கேட்கும்போது அல்லாஹ் தரமாட்டானா? கண்டிப்பாக ரப்பு கிருபையாளனா இருக்கிறான், நிச்சயம் தருவான். அதனால இந்த அஞ்சு சூறாவையுமே நீங்கள் நம்பிக்கையோட ஓதுங்க. இது அனைவருடைய தேவைகளையும் நிறைவேற்றி தரக்கூடிய பலமான அஞ்சு சூறா. இதில் நமக்கு ஏராளமான நன்மையும் இருக்குது. ஒவ்வொரு எழுத்துக்கும் நன்மை இருக்குது. அதுவும் ரமலான்ல ஓதணும் அப்படின்னா இன்னும் ஒவ்வொரு எழுத்திற்கு கூடுதலான நன்மையும் அல்லாஹ் தர்றான். அல்லாஹ் கருணையாளனாக இருக்கிறான். நம்ம எப்படி செஞ்சாலும் எதை செஞ்சாலும் அதற்கு அல்லாஹ் பல மடங்கு நன்மையும் சிறப்பையும் கொடுக்கக்கூடியவனாக இருக்கிறான். அதனால இந்த ரமலான் மாசத்தை நீங்கள் பயன்படுத்தி இந்த அஞ்சு சூறாவையும் எப்படியாவது நீங்கள் நிய்யத்தை வச்சு நீங்கள் ஓதி பாருங்க. உங்களுடைய தாங்க முடியாத துன்பங்கள் நீங்கணும், கடன்கள் நீங்கணும், இன்னும் திருமண வாழ்க்கை சரியாக நடக்கணும், இன்னும் திருமணமே சரிவர நடக்கணும், இன்னும் குழந்தை பாக்கியம் கிடைக்கணும், வேலை கிடைக்கணும், தொழில் அமையணும், இது போல் வாழ்க்கையை புரட்டி போடக்கூடிய இன்னும் பல வருஷமாக நீங்கள் கேட்டு கிடைக்காத தேவை ஏதாவது இருந்தது அப்படின்னா இந்த ரமலானில் இருக்கக்கூடிய இந்த இறுதி நாட்களை நீங்கள் பயன்படுத்தி நீங்கள் கேளுங்க. ஏன்னா இவ்வளோ நாளாக உங்களுக்கு கிடைக்காதது இந்த ரமலானில் கேட்டால் உங்களுக்கு கிடைச்சா கூட உங்களுக்கு நல்லது தானே. எனவே இன்ஷா அல்லாஹ் நீங்கள் நியத்து வைங்க. அல்ஹம்துலில்லாஹ், நாளையிலிருந்து இருபத்தி நாலுலேருந்து தொடங்கிக்கோங்க. அடுத்தடுத்து அஞ்சு நாள் தொடர்ந்து இதை நீங்கள் ஒரு நாளைக்கு மூன்று முறை இந்த அஞ்சு சூறாவையும் நீங்கள் ஓதிக்கோங்க. அதாவது காலையில் இப்போ இந்த அஞ்சு சூறாவையும் ஒரு முறை ஓதுறீங்க, லுகருக்கு பின்ன அஞ்சு சூறாவையும் ஒரு முறை ஓதுறீங்க, அடுத்தது மக்ரிபோ அல்லது இஷாவுக்கு பிறகோ இந்த அஞ்சு சூறாவையும் ஒரு முறை ஓதுறீங்க. பார்த்து ஓதுனீங்க அப்படின்னாலே போதுமானது. எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த சிறந்த சூறாவை நீங்கள் நியத்து வச்சு அல்லாஹ்விடத்தில் கேளுங்க. இனி அரபி தெரியாதவங்க கவலைப்பட வேணாம். உங்களுக்காக நான் தமிழில் போட்டு ஃபஸ்ட்டு கமெண்ட்டில் நான் லிங்க் கொடுக்குறேன், எல்லோருமே பார்த்து ஓத முயற்சி பண்ணுங்கள். எனவே இந்த சிறந்த நாளை பயன்படுத்தி இது போல் சிறந்த அமல்களை செய்து இதனுடைய சிறப்பையும் பலனையும் அடைந்து கொள்ள எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் நற்கிருபை செய்வானாக. ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.